கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தியானம். கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த காலை தியானத்தையும் இதில் பங்கு பெறுகிற உம்முடைய பிள்ளைகள் அனைவரையும் உம்முடைய மிகுந்த கிருபையினாலும் அன்பினாலும் நீர் ஆசீர்வதித்து தம்முடைய பிள்ளைகள் வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா குறைகளையும் கவலைகளையும் ஆண்டவரே நீர் அகற்றி எல்லாருடைய வாழ்விலும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் பெருக்கமாக தந்தருள வேண்டும் என்று அருமை இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் மிகுந்த மனத்தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். அன்பான எனது சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசுவின் அன்பின் திருநாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய தியான வசனமாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை நாம் தியானிக்க இருக்கின்றோம். மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனம். இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். அருமையான வார்த்தை, இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் என்று இந்த வேத புஸ்தகத்திலே ஆண்டவராகிய இயேசு சொல்லி இருக்கின்றார். ஆகவே நாம் எதை விதைக்கின்றோமோ மனிதர்கள் அதையே அறுப்போம் என்று முன்னோர்கள் சொன்ன வார்த்தைகளை நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். வினை விதைக்கிறவன் வினையை அறுப்பான், தினை விதைக்கின்றவன் தினையை அறுப்பான் என்றெல்லாம் நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். இங்கே இரக்கம் செய்கிறவர்கள் இரக்கத்தை பெற்றுக்கொள்வார்கள் என்று நாம் வாசிக்கின்றோம். ஒரு சமயத்துல ரோமாபுரி என்கிற ஒரு பட்டணத்தில் நிகழ்ந்த ஒரு உண்மையான சம்பவம். அந்த நாட்களிலே அடிமைகளை விலைக்கு வாங்குவார்கள். விலைக்கு வாங்கி தங்கள் வீடுகளிலே வேலைகளுக்கு பயன்படுத்துவார்கள். அப்படி அந்த அடிமைகளை பயன்படுத்துகின்ற பொழுது அவர்களை ஒரு மனிதர்களாகவே நடத்த மாட்டார்கள். மிகவும் கொடுமையாக அவர்களை வேலை வாங்குவார்கள். ஒரு உயிரற்ற பொருளை போல அவர்களை நடத்துவார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு அடிமையானவன் தன்னுடைய எஜமான் தன்னை மிகவும் வேதனைப்படுத்தின காரணத்தினால அந்த எஜமானை விட்டு ஓடி பக்கத்தில் இருந்த அருகாமையில் இருந்த ஒரு காட்டுக்குள் ஓடிவிட்டான். பல நாட்கள் அந்த காட்டில தங்கி அந்த காட்டில கிடைக்கக்கூடிய பழங்களை எல்லாம் சாப்பிட்டு கொண்டு வருகிறான். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு சமயத்துல ஒரு சிங்கம் ஒன்று அவனை நோக்கி ஓடி வருகிறது. மிகுந்த அச்சத்துடன் அதை அவன் பார்த்து கொண்டிருந்தான். ஆனாலும் அங்கே ஓடி வந்த அந்த சிங்கம் அவன் அருகிலே வந்து நின்று தன் கால் ஒன்றை தூக்கி அவனுக்கு முன்பாக காட்டி நின்று கொண்டிருந்தது. அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. இப்பொழுது தைரியத்தை வரவழைத்து கொண்டு அந்த சிங்கத்துக்கு அருகிலே போய் அந்த தூக்கப்பட்டிருந்த அந்த காலை அவன் சுற்று கவனித்த பொழுது ஒரு மிகப்பெரிய நீளமான முள் ஒன்று தைத்து அது ரொம்ப ஆழமாக பதிந்திருக்கிறதை அவன் பார்த்தான். ஒருவேளை அந்த முள்ளை எடுக்கவில்லை என்று சொன்னால் அந்த சிங்கம் தன் காலையே இழந்துவிடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. மிகவும் அவனுடைய மனதிலே ஒரு இரக்க குணம் உண்டானது. அந்த சிங்கத்திற்கு எப்படியாகிலும் உதவி செய்ய வேண்டும், அந்த முள்ளை எடுக்க வேண்டும் என்று சொல்லி அவன் பிரயாசப்பட்டான். ரொம்ப போராட்டத்திற்கு பிறகு அந்த முள்ளை அவன் எடுத்து விட்டான். எடுத்த பொழுது பயங்கரமாக ரத்தம் பீறிட்டு அடித்தது. உடனே அவன் என்ன செய்தான், அங்கே தனக்கு தெரிந்திருந்தவரை அங்கிருந்த சில மூலிகைகளை கொண்டு வந்து அந்த சாறை பிழிந்து அந்த காயத்திலே ஊற்றி அதன் பிறகு அதுக்கு ஒரு கட்டு ஒன்றை கட்டி அதை விட்டு விட்டான். சிங்கமும் அங்கிருந்து போய்விட்டது. சில நாள் கழித்து இந்த எஜமான், இந்த அடிமையுடைய எஜமான் அங்கிருந்த ராஜாவிடத்திலே போய் ஒரு புகார் செய்திருந்தான். இந்த மாதிரி என்னுடைய அடிமை என்னை விட்டு ஓடிவிட்டான், அவனை கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொல்லி. அவர்கள் அவனை தேடி அந்த காட்டுக்குள் போய் அவனை கண்டுபிடித்து கொண்டு வந்தார்கள். அப்பொழுது அந்த ராஜா அவனுக்கு மரண தண்டனை விதித்தார். அந்த காலத்துல மரண தண்டனை என்பது எப்படி செய்வார்கள் என்று சொன்னால், ரோமர்கள் காலத்துல பஸ் பட்டினியால் பசியால் பட்டினியால் நிறைய சிங்கங்களை கொண்டு வந்து பட்டினி போடுவார்கள். அப்படி பட்டினி போடப்பட்ட பிறகு இந்த குற்றவாளிகள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், அந்த சிங்கத்தின் கூண்டில போட்டு விடுவார்கள். அந்த பசியோடு இருக்கிற சிங்கம் என்ன செய்யும் என்றால் இவர்களை அடித்து தின்றுவிடும். இதுதான் அன்றைக்கு வழக்கமாக இருந்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இவனுக்கும் மரண தண்டனை கொடுக்கப்பட்ட பொழுது என்ன செய்தார்கள் என்று சொன்னால், ஒரு சிங்கத்தின் கூட்டிலே கொண்டு போய் இவனை தூக்கி எறிந்தார்கள். அப்பொழுது அந்த சிங்கம் மிகவும் பசியோடு இருந்து இவனை பார்த்த உடனே அடிக்க ஓடி வந்து சாப்பிடுவதற்காக வந்தது. ஆனால் இவனை பார்த்த மாத்திரத்திலே அந்த சிங்கம் என்ன செய்தது என்று சொன்னால், அப்படியே ஒன்றும் செய்யாமல் அப்படியே நின்று விட்டது. இவனும் மிகுந்த சோர்வோடு இருந்ததுனால கீழே உட்கார்ந்து விட்டான். அவனுக்கும் ஒன்றும் புரியவில்லை. அந்த சிங்கம் வந்து அவனுடைய மடியிலே தலை வைத்து படுத்து கொண்டது. இதை பார்த்து கொண்டிருந்த அந்த அரசனுக்கும் அங்கிருந்த அதிகாரிகளுக்கும் மிகப்பெரிய ஆச்சரியம். அப்பொழுது இந்த அடிமையானவனுக்கும் புரிந்துவிட்டது, தான் காயம் கட்டின அந்த சிங்கம் தான் இந்த சிங்கம் என்பதை அவன் தெரிந்து கொண்டான். அப்பொழுது அந்த அரசன் இந்த அடிமையை விடுதலை செய்து வெளியே அழைத்து என் நடந்த காரியம் என்ன என்பதை விசாரித்தான். அப்பொழுது அவன் அந்த சிங்கத்திற்கு உதவி செய்ததையும் சிங்கம் அதை நினைத்து தனக்கு இப்பொழுது நன்மை செய்ததையும் அவன் சொன்னான். அந்த அந்த ராஜா மிகவும் ஆச்சரியப்பட்டு, நல்ல குணம் படைத்த இவனை அந்த சிங்கமே ஒன்றும் செய்யாமல் விட்டு விட்டது, ஆகவே நானும் இவனை விடுதலை செய்கிறேன் என்று சொல்லி அந்த மனிதனை விடுதலை செய்தது மட்டுமல்லாமல் அந்த நல்ல உள்ளம் படைத்த அந்த சிங்கத்தையும் அவன் என்ன செய்தான் என்று சொன்னால் விடுதலை செய்து மறுபடியும் காட்டிலே கொண்டு போய் விடும்படி கட்டளை போட்டான் என்று அந்த சரித்திரத்திலே நான் வாசித்தேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, எப்படி அவனுடைய மனம் எப்படி செயல்படுகிறது என்பதை நாம் இங்கே பார்க்கின்றோம். அந்த இரக்கம் அவன் செய்தது நிமித்தமாக அந்த இரக்கத்தின் பலனை அவன் அனுபவித்ததை நாம் பார்க்கின்றோம். ஆகவேதான் ஆண்டவர் சொன்னார், இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்களாய் இருக்கிறார்கள் என்று சொல்லியும் அவர்களுக்கு இரக்கம் கிடைக்கும் என்று சொல்லியும் நாம் பார்க்கின்றோம். இங்கே ஒரு சில காரியங்களை நாம் இன்றைக்கு தியானமாக நாம் படிக்க இருக்கின்றோம் ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து. முதலாவதாக, இரக்கம் செய்கிறவர்கள் அந்த இரக்கத்துக்கான தகுதியை பார்த்து செய்வதில்லை. இன்றைக்கு அநேக நேரங்களில் இரக்கம் என்பது தகுதி பார்த்து செய்யப்படுகிற ஒன்றாக அநேகர் நினைக்கின்றார்கள். அப்படி அல்ல, தகுதியே இல்லாதவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு காரியம்தான் இரக்கம். இறைவன் நமக்கு செய்கின்ற நன்மைகள், இறைவன் நம் மீது வைத்திருக்கிற அன்பிற்கு நாம் யாருமே தகுதி இல்லாதவர்களாகத்தான் இருக்கின்றோம். ஆனாலும் இறைவன் நம் எல்லார் மீதும் அளவற்ற அன்பும் கிருபையும் இரக்கமுடையவராக இருந்து நம் எல்லாருக்கும் அநேக நன்மைகளை செய்து வருகிறதை நாம் பார்க்கும் பொழுது, நாமும் கூட இரக்கம் செய்யும் பொழுது தகுதி பார்த்து செய்யக்கூடாது. தேவன் செய்கிறது போல யாருக்கு நம்முடைய உதவி தேவையாக இருக்கிறதோ, யாருக்கு இன்னல்கள் இருக்கிறதோ, யாருக்கு துன்பங்கள் இருக்கிறதோ, அந்த இன்னல்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் துடைப்பதற்கு நாம் உதவி செய்ய வேண்டும். இதுதான் இரக்க குணம் என்று நாம் தெரிந்து கொள்ளுகின்றோம். இரண்டாவது பாடமாக நாம் பார்க்கின்ற பொழுது வேத வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே, ஏழைக்கு இரங்குகிறவன் இறைவனுக்கு கடன் கொடுக்கிறான், கர்த்தர் அதை அவனுக்கு திரும்ப கொடுப்பார், அவன் கொடுத்ததை அவனுக்கு திரும்ப கொடுப்பார் என்று சொல்லி அந்த வசனத்திலே வாசிக்கின்றோம். இன்றைக்கு அநேக நேரங்களில் நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கின்றோம், இறைவனுடைய பிள்ளைகள் அநேகருக்கு உதவிகளை செய்கின்றோம். அப்படி உதவிகள் செய்கின்ற பொழுது அநேகர் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் யாருக்கு உதவி செய்தார்களோ அவர்கள் மூலமாக தங்களுக்கு திரும்பவும் உதவி கிடைக்கும் என்று அநேகர் நினைக்கின்றார்கள். ஆனால் உண்மையில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அநேக நேரங்களில் அப்படி நினைப்பது நடப்பதில்லை. இங்கே பாருங்கள், ஏழைக்கு நாம் உதவி செய்கிறோம், ஆனால் கடனை கர்த்தர் திரும்ப அடைக்கின்றார். அதே போலதான் வாழ்க்கையில நாம் ஒருவருக்கு உதவி செய்கின்ற பொழுது அவர்கள் மூலமாக நமக்கு நன்மை கிடைக்கும் என்று தயவு செய்து எதிர்பார்க்காதீர்கள். அப்படி ஆண்டவர் செய்வதில்லை. நாம் ஒருவருக்கு உதவி செய்கின்ற பொழுது அந்த உதவிக்கான பலனை இறைவன் வேறு வழியில நமக்கு தருகிறதை நாம் பார்க்க முடியும். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில நாம் பார்க்கின்ற பொழுது இறைவன் நமக்கு செய்கிற நன்மைகள் அநேகம் இருக்கிறது. அந்த அதிகாரங்கள், அவர் கொடுக்கிற நன்மைகள் எல்லாம் எப்படி நமக்கு வருகிறது என்று நாம் பார்க்கின்ற பொழுது, நாம் மற்றவர்களுக்கு உதவிகள் செய்யும் பொழுது, மற்றவர்களுக்கு நன்மை செய்கின்ற பொழுது இறைவன் நமக்கு ஆசீர்வாதங்களை வேறு விதமாக கொடுக்கின்றார். நீங்கள் அருமையான அப்போஸ்தலனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து லூக்கா எழுதின சுவிசேஷத்திலே சொல்லுகின்ற பொழுது பதினாலாவது அதிகாரம் பதிமூன்றாவது பதினான்காவது வசனத்திலே ஒரு உண்மையை நமக்கு புலப்படுத்துகின்றார். லூக்கா பதினாலாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்காம் வசனத்திலே, நீ விருந்து பண்ணும்போது ஏழைகளையும் ஊனரையும் சப்பானிகளையும் குருடரையும் அழைப்பாயாக, அப்பொழுது நீ பாக்கியவானாய் இருப்பாய், அவர்கள் உனக்கு பதில் செய்ய மாட்டார்கள், நீதிமான்களின் உயிர்த்தெழுதலில் உனக்கு பதில் செய்யப்படும் என்று ஆண்டவர் இங்கே சொல்லுகின்றார். விருந்து செய்கின்ற பொழுது ஏழைகளையும் ஊனரையும் சப்பானிகளையும் இந்த உலகத்திலே துயரப்பட்ட ஏழ்மை நிலையில் இருக்கிறவங்களையும் நீ விருந்து செய்து அவர்களுக்கு விருந்து கொடுக்க வேண்டும். அப்பொழுது நீ பாக்கியவானாய் இருப்பாய். அவர்களால் உனக்கு திரும்ப உதவி செய்ய முடியாது, ஆனால் இறைவன் உனக்கு நீதிமான்களின் உயிர்த்தெழுதலிலே உனக்கு பலன் தருவார் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆகவே உதவிகளை நாம் செய்கின்ற பொழுது, இரக்கம் நாம் காண்பிக்கின்ற பொழுது, நாம் யாருக்கு உதவி செய்கிறோமோ நன்மை செய்கிறோமோ அவர்கள் திரும்பவும் நன்மை செய்வார்கள் என்று நாம் எதிர்பார்க்க கூடாது. ஆனால் இறைவன் நமக்கு அதற்கான பலனை அவர் நமக்கு தருவார் என்று இந்த அனுபவம் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. மூன்றாவதான ஒரு அனுபவத்தையும் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த உதவிகள், இந்த இரக்கம் என்பது ஒரு விதையை போன்றது. நாம் செய்கிற நன்மைகள் ஒவ்வொன்றுமே ஒரு விதையை போன்றது. ஒரு விதையை நாம் போடுகின்ற பொழுது அந்த விதை வந்து என்ன செய்கிறது என்றால், அது முளையும் பொழுது அது செடியாக மாறி, அது மரமாக மாறி, அது பூ பூத்து காய் காய்த்து கனி தந்து ஒரு மிகப்பெரிய நன்மையை அதிலிருந்து நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஒரே ஒரு சிறு விதையிலிருந்து திரளான நன்மைகள், திரளான கனிகளை நாம் உருவாக்குகிறதை நாம் பார்க்கின்றோம். அதுபோல நம்முடைய வாழ்விலே நாம் செய்கிற ஒவ்வொரு இரக்கத்தின் செயல்களும் கூட ஒரு விதையை போல இருந்து நம்முடைய வாழ்க்கையில பெருக்கமான நன்மைகளை அது கொண்டு வரும் என்று சொல்லி வேதாகமத்திலே நாம் வாசிக்கின்றோம். நீதிமொழிகள் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, உதாரத்துவம் உள்ள ஆத்துமா, உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும். எவன் நீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு நீர் பாய்ச்சப்படும், தண்ணீர் பாய்ச்சுகிறவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும் என்று சொல்லி அங்கே நீதிமொழிகளிலே வாசிக்கின்றோம். உதார குணம் உள்ளவர்களாய் இருக்கிற பிள்ளைகள் செழிப்படைவார்கள் என்பதாக வேதவசனத்திலே சொல்லப்படுகிறது. இன்னைக்கு அநேகம் பிள்ளைகள் வாழ்க்கையில செழிப்பையும் முன்னேற்றத்தையும் நினைத்து ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது சுயநலத்தோடு நாம் எல்லாரும் ஓடுகின்றோம். வாழ்க்கையில செழிப்பையும் பார்க்க முடியல, உயர்வையும் பார்க்க முடியல, முன்னேற்றத்தையும் பார்க்க முடியல. இறைவன் சொல்லுகிறார், நீ உதார குணத்தோட, ஏழைகளுக்கு உதவுகிற மனசோட, இப்படிப்பட்ட பரோப அந்த உபகாரங்களை செய்யக்கூடிய மனதோட நீ வாழும் பொழுது அது உனக்கு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் என்று சொல்லி சொல்லுகின்றார். ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே தீர்க்கதரிசியை மூலமாய் கர்த்தர் பேசுகின்றார். பசி உள்ளவனிடத்தில் உன் ஆத்துமாவை சாய்த்து சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தியாக்கினால் அப்பொழுது இருளில் உன் வெளிச்சம் உதித்து உன் அந்தகாரம் மத்தியானத்தை போலாகும். ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு இங்கு இறைவன் ஒரு வழியை சொல்லுகிறார். பசி உள்ளவன், சிறுமைப்பட்டவன், வேதனையில் இருக்கிறவன், அவனுக்கு நீ உதவி செய்யும் பொழுது உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்கள், உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சாபங்கள் அகன்று உன்னை இறைவன் பெருக்கமாய் ஆசீர்வதிக்கின்றார். பதினோராம் வசனம், கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். இந்த மாதிரி நன்மைகளை நீ செய்கின்ற பொழுது கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்துவார், உன்னை ஆசீர்வதிப்பார், உன் குறைவெல்லாம் நிறைவாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகின்றார். செழிப்பு, ஆசீர்வாதம், கிருபை அனைத்தும் கிடைக்கிறது. எங்கிருந்து கிடைக்கிறது? இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். மற்றவர்களுக்கு நீங்கள் இரக்கத்தை காண்பிக்கின்ற பொழுது இறைவன் உங்கள் வாழ்க்கையில இரக்கத்தை காண்பிக்கிறார். மற்றவர்களுக்கு நீங்கள் நன்மை செய்கின்ற பொழுது இறைவன் உங்களுக்கு நன்மை செய்கின்றார். நீங்கள் போடுகிறது ஒரு சிறு விதை, கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து அதை ஒரு பெரிய மரமாக்கி பல கனிகளை தரக்கூடிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தருகிறார். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இரக்கம் செய்வோம், இறைவனிடத்திலிருந்து இரக்கத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களையும் என்னையும் மிகுந்த கிருபையால் ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.